ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா பிரின்சஸ் கட் வந்து ரொம்ப சிம்பிளாக எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி பிகினர்ஸாக இருக்கிறவங்க கூட எப்படி ஈஸியாக பிரின்சஸ் கட் கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நார்மல் நெக் வச்சு தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். போட் நெக் வைக்கலை. அது மாதிரி ஃப்ரண்ட் ஹூக் வச்சு தான் தைக்க போகிறோம். பேக் ஹூக் வச்சு நம்ம தைக்கலை. நம்ம நார்மலாக உள்ள ப்ளவுஸ்லேருந்து பிரின்சஸ் கட்க்கு என்னென்ன வித்தியாசம் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து வரும். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை சும்மா வீடியோ தான் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ளவுஸில் தான் நம்ம வந்து பிரின்சஸ் கட் கட் பண்ண போகிறோம். இது வந்து ஃபுல்லாக ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸ் பற்றி சொல்லிடுறேன். ஃபுல்லாக வந்து ஸ்டோன் ஒர்க் மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு சின்ன சின்ன சமிக்கி மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இதனால் மிஷின் ஊசிக்கெலாம் எந்த டேமேஜும் வராது. என்ன ப்ளவுஸ் தைச்ச உடனே நீடில் வந்து மாற்றிருங்க அடுத்த ப்ளவுஸுக்கு. அப்போ தான் நம்மளுக்கு தைக்கிறப்போ அந்த அடுத்த துணிக்கு வந்து எந்த டேமேஜும் இருக்காது. இப்படி ஒர்க் வச்ச ப்ளவுஸ்லாம் நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா நீடில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் இந்த ப்ளவுஸுக்கும் எந்த பாதிப்பும் வராது, நம்ம அடுத்து தைக்க போகிற ப்ளவுஸுக்கும் எந்த ஒரு இதுவுமே வராது. நம்ம இப்போ இந்த ப்ளவுஸில் தான் நம்ம பிரின்சஸ் கட் கட் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக எந்த ஒரு லேஸ் ஒர்க்கோ பேட்ச் ஒர்க்கோ பண்ண போகிறதில்ல. நார்மல் ப்ளவுஸ்லேருந்து பிரின்சஸ் கட் கட் பண்ண போகிறோம். அதில் என்னென்ன மாற்றங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி பிரின்சஸ் கட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு நம்ம பேப்பர்லேயே ரஃப்பாக வந்து காட்டுறேன் உங்களுக்கு. அப்போ தான் அதில் என்ன டிஃப்ரென்ஸ் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரியும். நம்ம வந்து இப்போ பேக் பார்ட்டை வச்சு தான் நம்ம வந்து இப்போ வந்து பிரின்சஸ் கட் கட் பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னா இப்போ வந்து நம்ம நார்மலாக உள்ள ப்ளவுஸில் தான் நம்ம வந்து பிரின்சஸ் கட் கட் பண்ண போகிறோம். இதில் வந்து பட்டி வந்து மெயினாக வராது. அந்த பட்டியோட ஜாயின் பண்ணி தான் நம்ம வந்து பிரின்சஸ் கட் வந்து பண்ண போகிறோம். Neck, back neck, front neck எல்லாமே இதே அளவு தான். ஸ்லீவ் எல்லாமே இதே மாதிரி தான். என்ன இந்த 3 டாட்க்கு பதிலாக ஒரே ஒரு பைப்பிங் மாதிரி ஒரே ஒரு இதான் கொடுக்க போகிறோம். இந்த பட்டி வராது, அவ்வளோதான். இந்த இதில் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக உள்ளது. இதில் வந்து நம்ம இந்த 3 டாட் பிடிப்போம், பட்டி ஜாயின் பண்ணுவோம். ஆனால் அதில் வந்து இந்த 3 டாட்டுக்கு பதிலாக ஒரே ஒரு டாட் மார்க் பண்ணி அதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதை இதோட ஜாயின் பண்ண போகிறோம். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு எதுவுமே கிடையாது. அப்புறம் ஹூக்கு வீப்பட்டி எல்லாமே இதே மாதிரி தான் நம்ம வைக்க போகிறோம். இதுதான் அளவு ப்ளவுஸு. இதை வச்சு தான் நம்ம வந்து இப்போ பிரின்சஸ் கட் கட் பண்ண போகிறோம். இப்போது நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பேப்பரில் தான் கட் பண்ண போகிறோம்.
ஓப்பன் பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும், சாரி மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் பக்கம் ஆப்போசிட் சைடு இருக்கணும். இல்லை நீங்கள் பேக் பார்ட்டுக்கு ஹூக் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஓப்பன் பக்கம் உங்களை பக்கமாக வச்சுக்கிறணும், மடிப்பு பக்கம் ஆப்போசிட் சைடாக இருக்கணும். இப்போ நீங்கள் பேக் பார்ட் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஓப்பன் பக்கத்தை உங்கள் சைடு வச்சுக்கிறணும். அப்போ தான் பேக் ஹூக் வைக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ வந்து நம்ம நார்மலாக தானே வைக்க போகிறோம், ஃப்ரண்ட்டு சைடு தானே வைக்க போகிறோம். அதனால் மடிப்பு பகுதியை உங்கள் பக்கமாகவும் ஓப்பன் பக்கம் நம்மளுக்கு ஆப்போசிட் சைடாகவும் வச்சுக்கிற போகிறோம். எப்பவும் மாதிரியே நீங்கள் வந்து பேக் பார்ட் வந்து மார்க் பண்ணுற மாதிரியே மார்க் பண்ணிக்கோங்க. ஆனால் இதில் வந்து ஒரே ஒரு வித்தியாசம் என்னென்னா, கீழே நம்ம 1.5 இன்ச் தையலுக்கு கொடுப்போம், இதில் வந்து 1 இன்ச் மட்டும் கொடுத்தா போதும். இல்லை நான் கூட கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறாங்க, கொஞ்சம் நல்லா பின்னாடி இறக்கமாக வேணும் அப்படின்னா நீங்கள் 1.5 இன்ச் கொடுத்துக்கலாம். இல்லை மீடியமாக போதும் அப்படின்னா நீங்கள் 1 இன்ச் கொடுத்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம கட் பண்ணுற போகிற ப்ளவுஸ் நான் எதுனா 40 சைஸுக்கான ப்ளவுஸ் தான். அதனால் நான் 1 இன்ச் மட்டும் கொடுத்துக்கிறேன். இது வந்து ஷோல்டருக்கான அளவு, அதிலிருந்து தையலுக்கு ஒரு 1/2 இன்ச் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கழுத்து அகலம், இதில் வந்து நம்ம தையலுக்கான அளவையும் சேர்த்தே கொடுத்துடணும். சரியா? நான் வந்து தையலுக்கான அளவுகள் கொடுக்காம நேரடியாக கட் பண்ணுறதுனால நீங்கள் தையலுக்கான அளவுகள் இல்லைன்னு நினச்சிடக்கூடாது. தையலுக்கான அளவு சேர்த்து தான் நம்ம வந்து மார்க் பண்ணிட்டு வரோம். இது வந்து பேக் பார்ட்டை தான் கட் பண்ணுறேன். அடுத்து ஷோல்டர்லேருந்து தையலுக்கான அளவு, அதுலேருந்து ஆம் ஹோல், ஆம் ஹோல்லேருந்து செஸ்ட்டு மார்க் பண்ணுவோம். அதிலிருந்து 1.5 இன்ச்சோ 2 இன்ச்சோ தையலுக்கான அளவு கொடுத்துருவோம். கீழே இடுப்பு சுற்றளவு அதே மாதிரி அதுலேருந்து ஒரு 1.5 இன்ச் இல்லைன்னா 2 இன்ச் தையலுக்கு கொடுத்துருவோம்.
பாட்டு ஆஃப் பண்ணுங்க. பாட்டு ஆஃப் பண்ணால் எதுவும் கேட்காது.
இப்படி இருக்கும். இதுலேருந்து கர்வ் கொடுத்துருவோம், ஆம் ஹோல் கர்வ். அதே மாதிரி இங்கே வந்து நெக்குக்கு வந்து கொடுத்துருவோம், பேக் நெக்குக்கு. இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டு பிரின்சஸ் கட்டில் நம்ம என்னென்ன பண்ணுறோம், எதை எதை அளவுகளை மாற்றுறோம் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும் கிளியராக. அப்போது உங்களுக்கு வந்து துணியில் கட் பண்ணுறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரியா? நெக்கு மட்டும் அப்படியே இருக்கட்டும், நம்ம ஃப்ரண்ட்டு நெக்குக்கு மட்டும் மாற்றிக்கலாம். இப்போ மாற்றக்கூடியது ரெட் கலரில் போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து என்னென்ன டிஃப்ரென்ஸ் தெரியுது அப்படின்னு தெரியும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதில் மாற்றக்கூடிய அளவுகள் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து உள்வளைவு கொடுக்கணும்.
உள்வளைவு கொடுத்துட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கு மார்க் பண்ணியிருக்கிறோம். சரியா? இதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு மிட் பாயிண்ட்டுன்னு ஒன்று மார்க் பண்ணுவோம். அது எதுலேருந்து மார்க் பண்ணணும்னா நம்ம ஷோல்டர்லேருந்து அந்த டாட்டோட ஹைட் எவ்வளவோ அதை மெஷர் பண்ணிக்கிறணும். இங்கே இருக்குது டாட்டோட ஹைட் வந்து இதில் முடியுது அப்படின்னா இதில் ஒரு லைன் போட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஹூக் பட்டியிலேருந்து அந்த டாட் எவ்வளோக்கு வருதோ அதில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த லைன்லேருந்து நீங்கள் டாட்டோட அளவு எவ்வளோ வைப்பீங்கன்னு பாருங்கள். இப்போ 1.5 இன்ச்சா இல்லை 1.75 வைப்பீங்களா? இப்போ வந்து அந்த டாட்டோட மடிப்பு இருக்குல்ல, இது நான் மடித்தது 1.5 இன்ச் வைப்போம்ல, இங்கேருந்து எடுத்து இதிலேருந்து 1.5, அதுக்கப்புறம் ஒரு 1.5 இன்ச் வைப்போம்ல, அதை மார்க் பண்ணுங்கள். இப்போ இதிலேருந்து 1.5 இன்ச்சு, இங்கிட்டு 1.5 இன்ச்சு. ஹைட்டு எவ்வளோன்னு பாருங்கள். ஹைட் வந்து இதிலேருந்து பார்க்குறப்போ ஒரு 2.5 3 வைக்கிறீங்க அப்படின்னா அந்த அளவை மார்க் பண்ணிவிட்டு இதிலேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக போடாமல் இங்கே போட்டு இதிலேருந்து ஒரு கர்வ் மாதிரி கொடுங்க. இங்கேருந்து இப்படி வந்து இப்படி ஒரு கர்வ் மாதிரி கொடுங்க. உங்களுக்கு வந்து அது துணியில் கட் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து அந்த வித்தியாசங்கள் வந்து தெரியும். நம்ம கர்வ் மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து அழகாக தெரியும். அப்புறம் இந்த கோடை இந்த மிட் பாயிண்ட் இருக்குல்ல, இதிலிருந்து ஆர்ம் ஹோல் சென்டர் என்னவோ அங்கே மெஷர் பண்ணிடுங்க. மெஷர் பண்ணிவிட்டு இதை ஒரு கர்வ் மாதிரி கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அளவுகள் வந்து கரெக்டாக வந்துடும். இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா மார்க் பண்ணுறப்ப இப்படி கிராஸாக வந்தது அப்படின்னா இதை வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து துணியில் வந்து மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மெஷர் பண்ணிங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து அளவுகள் வந்து மாறாது. இப்போ கிராஸாக இருக்குதா, இப்போ இதே இது நீங்கள் ஃப்ரண்ட்டு போடுறப்போ இப்படி கிராஸாக மார்க் பண்ணுறப்போ இவ்வளோ கேப் நம்மளுக்கு வந்து வரும். இவ்வளோ கேப் வந்து நம்மளுக்கு வந்து வருது. அப்போது இந்த கேப்பு வர்றப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த இருக்குல்ல துணி, அதாவது மெஷர்மெண்ட் வந்து இங்கே இருக்குது, இவ்வளோ கேப் இருக்குது. அப்போது நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போட்டு தான் மார்க் பண்ணணும். அப்போ தான் அளவுகள் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஃப்ரண்ட் பார்ட்டில் நார்மல் ப்ளவுஸ்க்குமே நீங்கள் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். இது கிராஸாக இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம அதையும் கிராஸாக பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதை நீங்கள் ஸ்ட்ரைட்டாக தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துக்கிறணும். எடுக்கிறப்ப தான் நம்மளுக்கு அந்த டாட்லாம் பிடிக்கிறப்போ கரெக்டாக வரும். இதில் அடுத்து என்ன விஷயம் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த ஆர்ம் ஹோல் கிட்டக்க டாட் பிடிப்போமா, அப்போது இதிலிருந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு அரை இன்ச் மட்டும் நம்ம தையலுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். இப்போ மார்பு சுற்றளவு 10 இருக்குதுன்னா இதுலேருந்து ஒரு 10.5, அதாவது பாடி சைஸை பொறுத்து உங்கள் ப்ளவுஸில் வந்து எவ்வளோ டாட் பிடிச்சிருக்கிறீங்களோ அதுலேருந்து இப்போ அரை இன்ச்சுக்கு பிடிச்சிருக்கிறீங்க அப்படின்னா இங்கே 10னா 10.5 அப்படிங்கிறத மார்க் பண்ணணும். இதுதான் உங்களோட கரெக்டான அளவு. அப்போ தான், ஏன்னா நம்ம இந்த அரை இன்ச்சுக்கான அளவை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். அப்படிங்கிறப்ப இந்த இடம் என்ன ஆகும், நம்மளுக்கு அசிங்கமாக அந்த இடம் தூக்கிக்கிட்டு இருக்கும். அதனால இந்த அளவை கொடுத்துட்டோம் அப்படின்னா இதை கட் பண்ணுறப்போ இதை வந்து நம்ம ஜாயின் பண்ணுவோமா, ஜாயின் பண்ணுறப்போ இந்த ஹாஃப் இன்ச் வந்து இதில் வந்து சரியாக வந்துடும் நம்மளுக்கு. அதனால தான் இங்கே இப்போ 10 மார்க் பண்ணிக்கிறீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் இதை வந்து ஜாயின் பண்ணி நம்ம அடுத்த ஆம் ஹோல் நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. அதனால இந்த ஒரே ஒரு மாற்றம் மட்டும்தான் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ இதை கட் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா மொதல் ஃப்ரண்ட் நெக்கு கட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் இந்த சைடு இந்த ஸ்ட்ரைட் கோடு இருக்குல்ல, அதை தான் அப்படியே கட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த ஹாஃப் இன்ச் நம்ம 1.5 இன்ச் தையலுக்கு கொடுத்துருக்குறோம்ல, இது நல்லா இப்படி வளைவாக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா வளைவாக இது பண்ணிக்கலாம். ஷார்ப்பாக வேணாம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா வளைவாக கர்வாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். இதை இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு இது வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு, இதுதான் பிரின்சஸ் கட். சாரி, இந்த இதுதான் இங்கிட்டு வரணும், இந்த இது இங்கே வரும். அவ்வளோதான். உங்களுக்கு இது கட் பண்ணுறது இதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதில் வந்து ரைட் லெஃப்ட்டுன்னு மார்க் பண்ணிக்கலாம். நம்ம அதுக்காண்டி தான் ஃபஸ்ட்டே இந்த இடத்துல வந்து அந்த 2 இன்ச்சு தையலுக்கான இதை கட் பண்ணி வச்சுருக்குறோம். நீங்கள் தைக்கிறப்ப எப்படி தைக்கணும்னா கீழே இருந்தே தைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இந்த ஆம் ஹோல் கிட்டக்க முடிகிறப்போ கரெக்டாக வரும் நம்மளுக்கு. இப்படி தைக்கிறப்போ இந்த இருக்கா, இதுலேருந்து இப்படி தைக்கிறப்போ இப்படி வந்து நம்மளுக்கு கரெக்டாக இந்த ஆம் ஹோல் கிட்டக்க வந்து இந்த துணி வந்து முடிய நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரும். துணியில் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்குமா அப்படிங்கிறப்ப தைக்கிறப்ப வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்துடும் நம்மளுக்கு வந்து. இவ்வளோதான் பிரின்சஸ் கட். இப்போ இதை நம்ம எப்படி வந்து ப்ளவுஸில் கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேக் பார்ட் வந்து நம்ம எப்போ மாதிரியே தான் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அதனால் அதை வந்து நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக காட்டணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஃப்ரண்ட் நெக்கை மட்டும் நம்ம பார்ப்போம். இப்போது இதில் வந்து பேக் பார்ட் கட் பண்ணியாச்சு. இதில் வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். இதில் வந்து ரெண்டும் ஓப்பன் சைடு, அந்த கரை பகுதியை வந்து ஓப்பன் சைடுக்கு எடுத்துருக்கிறேன். ஆப்போசிட் சைடு ஃபுல்லாக நம்ம இதில் பேக் பார்ட் கட் பண்ணியிருக்கிறோமா, அதுக்கு நேர் ஆப்போசிட் சைடு இந்த பேக் பார்ட்டை போட்டு ஃபஸ்ட்டு அப்படியே மொதல் ட்ரா பண்ணிக்கிற போகிறோம். அளவு கரெக்டாக எதில் வருதோ அதில் போட்டு ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணி எடுத்துக்கிறணும். ஃபஸ்ட்டு ஷோல்டர், அதுக்கப்புறம் ஆம் ஹோல்,
பிளாக் பண்ணிட்டேங்க.
அப்புறம் இந்த சைடில் இந்த இடத்த மெஷர் பண்ணிக்கோங்க. அந்த 2 இன்ச் தையலுக்கு வச்சுருக்குறோம்ல அந்த அளவு. அப்புறம் சைடில் ஃபுல்லாக, ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து பட்டி வந்து தனியாக கட் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக மெஷர் பண்ணிக்கிறணும்.
எல்லாமே பண்றது நான் தப்பு ஆக்சுவலா.
அது மாதிரி இங்கே ஃப்ரண்ட்டு நெக்கு
வெயிட் பண்ணு.
சரி, ஓகே.
இங்கே கீழே ஃபுல்லாக
அதுக்கே கொஞ்சம் பாத்தியா?
அவ்வளோதான். இப்போ இதை ஃபுல்லாக நம்ம வந்து டோட்டலாக எடுத்துடணும். இப்போது ஃபஸ்ட்டு வந்து உள்வளைவு கொடுத்துக்கிறணும். இது வந்து இந்த 2 இன்ச்சுக்கான இடம், சரியா? இது வந்து இப்போ இந்த கோடை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் நல்லா கிராஸாக இருக்குதா? இப்போ இதை வந்து முதல் ஸ்ட்ரைட்டாக வரைஞ்சிக்கிறணும். இதுலேருந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு ஃபஸ்ட்டு இந்த கிராஸாக உங்களுக்கு கிராஸாக ஃபஸ்ட்டு நான் போட்டு காட்டுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும். இந்த தெரியுதா கிராஸாக கோடு லைட்டாக தான் கிராஸாக இருக்குது. இருந்தாலும் நம்ம இதில் வச்சு இப்படி ஸ்ட்ரைட்டாக பாருங்கள், பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும் கோடு வந்து எவ்வளோக்கு கிராஸாக வந்திருக்கு அப்படின்னு. இந்த இருக்கா இதில் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இது வந்து நல்லா கிராஸாக இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து போட்டிருக்கிறோம். இப்படி தான் இருக்கும். இதிலிருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு அரை இன்ச் வந்து நம்ம வந்து தையலுக்கான அளவாக நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா அந்த ஆம் ஹோல் டாட் பிடிச்சிருக்கிறோமா, அதுக்காண்டி ஒரு அரை இன்ச் மட்டும் நம்ம வந்து தையலுக்கு அளவு எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். இந்த 2 இன்ச்சிலேருந்து ஒரு அரை இன்ச் மட்டும் தையலுக்கான அளவு கொடுத்து இதை வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுரும். அரை இன்ச்சு தையலுக்கு. இந்த கோடு எதுக்குன்னா நம்மளுக்கு இப்படி கிராஸாக இருக்கிறதுனால ஸ்ட்ரைட்டாக எடுக்கிறதுக்காண்டி இந்த கோடு போட்டிருக்கிறோம். இந்த கோடு எதுக்குன்னா அரை இன்ச் தையலுக்காண்டி இந்த கோடு கொடுத்துருக்குறோம், வேற ஒன்றும் இல்லை. இப்போது அடுத்தது உள்வளைவு கொடுக்கணும். நம்ம எப்போவும் நார்மலாக உள்ள ப்ளவுஸில் என்னென்ன ஃபஸ்ட்டு என்னென்னலாம் நம்ம பண்ணுவோமோ அதெல்லாம் பண்ணிடணும். உள்வளைவு கொடுக்கறது, ஃப்ரண்ட்டு நெக்கு மார்க் பண்ணுறது, அது எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டே இதில் வந்து பண்ணிடணும். இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கு எவ்வளோன்னா 6.5. இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு மார்க் பண்ணிவிட்டு இதில் இருந்து 6.5
நான் ஓவர். சரி, ஓகே.
இதில் வந்து கோடு போட்டுருங்க. இப்போ இதில் வந்து கர்வ் போடுறப்போ கொஞ்சம் எப்போ மாதிரி போட்டிங்க அப்படின்னா இவ்வளோக்கு தான் வரும். கொஞ்சம் உள்ளே தள்ளி இது பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். அப்போது ரொம்ப உள்ளே தள்ளாமல் ஒரு 1/4 இன்ச்சு போல் இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து இப்படி வரணும். அப்படின்னா நம்மளுக்கு வந்து முன்னாடி வந்து ரொம்ப மேலே ஏறி வராது, கொஞ்சம் நல்லா உள்ளே தள்ளி வரும். அதனால இந்த அரை இன்ச்சுக்கு வந்து நம்ம இப்படி வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். அடுத்து ஃப்ரண்ட் மிட் பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படிங்கிறத மெஷர் பண்ணணும். அளவு ப்ளவுஸில் வந்து ஷோல்டர்லேருந்து இந்த மிட் பாயிண்ட் எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத பார்க்கணும்.
கரெக்டாக 11.5. இந்த 11.5 இங்கேருந்து இந்த ரெண்டாவது கோடுலேருந்து ஸ்ட்ரைட்டாக வச்சு 11.5க்கு ஒரு மார்க் பண்ணிடுங்க. அதிலிருந்து கீழே வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுறணும். ஸ்ட்ரைட்டாக கோடு. இதிலிருந்து நம்ம டாட்டோட அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஹூக் சைடு பார்க்கணும். பார்க்குறப்ப கரெக்டாக எனக்கு வந்து உள்ளே மடித்து தைச்சிருக்கிறதுனால எனக்கு 1.25 வருது. அந்த 1.25 இங்கேருந்து மார்க் பண்ணிக்கிறணும். அதுக்கப்புறம் டாட்டோட ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இது வந்து இப்போ உங்களுக்கு அளவு ப்ளவுஸ் இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னா நான் அதுக்கு வேறு மெஷர்மெண்ட்டில் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஹைட் வந்து 2.5 டாட்டோட ஹைட்டு. இதுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதிலேருந்து இப்படி ஒன்று வளைவா, சரியா? அதுக்கப்புறம் இங்கே இதிலேருந்து ஆம் ஹோலுக்கு ஒரு இது, இங்கேருந்து இப்படியே கர்வாக நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதிலேருந்து நல்லா ஒரு வளைவாக போட்டு விட்ருங்க. அவ்வளோதான். இப்போ கட் பண்ணுறது, இதை ஃபஸ்ட்டு இப்படி கட் பண்ணி எடுத்துடணும். அப்புறம் இந்த வளைவை கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த வளைவை கட் பண்ணணும், அப்புறம் இந்த வளைவை கட் பண்ணணும். இந்த இடத்துல இங்கனக்குள்ளே நல்லா இப்படி வளைச்சி வரணும். கட் பண்ணுறப்ப வந்து நல்லா வளைவாக வரணும். இந்த இடமும் நல்லா வளைவாக வரணும் நம்மளுக்கு. அப்போ தான் அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். அவ்வளோதான். இதில் வந்து இதை நான் உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். இப்போ இதில் வந்து பிரின்சஸ் கட் கட் பண்ணிட்டோம். இதில் வந்து எழுதிக்கோங்க ரைட் சைடு லெஃப்ட் சைடு அப்படின்னு. ஏன்னா நான் வந்து இதில் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன், அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இப்படி ரெண்டு கரைப்பகுதி கிடைக்கும். அதுக்கப்புறம் இதை வந்து இப்படியே நம்ம திருப்பிட்டோம் அப்படின்னா இந்த சைடு ஒன்று கிடைச்சிரும்.
ஓ
இதை ஸ்டிச் பண்ணுறப்ப எப்படி ஸ்டிச் பண்ணணும்னா இந்த இருக்கா, இதை வந்து இப்படியே இப்படி எடுத்து வச்சுருங்க. எடுத்து வைக்கிறப்போ இப்படி கீழே இருந்தே ஸ்டிச் பண்ணுங்க.
ஸ்டிச் பண்ணுறப்போ இந்த இடத்துல நம்ம ஷார்ப்பாக இது பண்ணியிருக்கிறோமா, இதை கொஞ்சம் நல்லா ஷேப் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இடம் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஷார்ப்பாக வந்து தெரியாது. இப்படியே வச்சு நல்லா இங்கே வரைக்கும் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்துடும்.
மதுரை இவங்க
அந்த இடம் மட்டும் நம்ம லைனிங் கொடுத்ததுக்கப்புறம் இந்த இடம் ஷார்ப்பாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா சர்க்கிளாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கரெக்டான பிரின்சஸ் கட் கிடச்சிரும்.
இங்கே தானே?
இப்போ இதை வச்சு லைனிங்கில் நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஸ்டிச் பண்ணுறதை நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் காட்டுறேன்.
இரு.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் 3 மந்த்து கிளாஸ் போய்கிட்டு இருக்குது. பேசிக் tailoring class 3 மந்த்துக்கு 1500. இஷ்டம் இருக்கிறவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீங்கள் அதில் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you.